Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, பங்குனி மாதம் 22ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, அக்கிரம சிந்தைக்காரர் யார்? இன்றைய தியான வசனம் சங்கீதம் 66ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். தியானம். அக்கிரம செய்கைக்காரர் என்று கூறும்போது நம் மனதிலே நம்மை குறித்து தோன்றும் எண்ணம் என்ன? நாங்கள் அப்படியாக ஒரு அக்கிரமமும் செய்ததில்லை அல்லது செய்வதில்லை என்று கூறிக்கொள்வார்கள். தாவீது ராஜா தாமே பிறனுடைய தாரத்தை இச்சித்ததாலும் தன் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து தன் உடன் சகோதரனை வஞ்சித்ததாலும் தான் அக்கிரமம் செய்தேன் என்று உணர்ந்து கொண்டான். வாழ்நாள் முழுவதும் உழைத்தாலும் கட்டி தீர்க்க முடியாத கடனிலிருந்து மன்னிப்பை பெற்றுக்கொண்டவன் தன் உடன் ஊழியக்காரனுடைய சிறிய கடனை மன்னிக்க முடியாமல் அவனை ஒடுக்கியதால் பெரிய கடனிலிருந்து விடுதலையானவன் அக்கிரம சிந்தையுள்ளவனானான். நீங்கள் தேவனை ஆராதிக்க கூடி வரும் போதும் அவரிடத்திலே விண்ணப்பங்களை ஏறெடுக்கும் போதும் நாம் அக்கிரம சிந்தை உடையவர்களாக இருக்கக்கூடாது. ஒரு விசுவாசியானவன் தான் பெற்றுக்கொண்ட பெரிதான மன்னிப்பை மறந்து போகும்போது அவன் இருதயமானது கடினப்பட்டு போய்விடுகின்றது. பலமுறை உணர்த்தப்பட்டும் அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் எச்சரிப்புகளையும் அசட்டை செய்கிறவனின் மனசாட்சியில் சூடுண்டவனாக மாறிவிடுகின்றான். நாம் அந்த நிலையை அடையாதபடிக்கு எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தாவீது ராஜா தன் மாம்ச இச்சையை நிறைவேற்றி முடிக்கும்படிக்கு தன் உடன் சகோதரனை வஞ்சித்தான். ஒரு விசுவாசியானவன் மாம்ச சிந்தையாகிய பகை, விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள் போன்றவற்றை நிறைவேற்ற தன்னுடைய இருதயத்திலே இடம் கொடுக்கும் போது அவன் தன் உடன் சகோதரனை எப்படி வஞ்சியாமல் இருக்க முடியும்? மாம்ச சிந்தை ஒருவனில் நிறைவேறும் போது அங்கே ஆவியின் சிந்தைக்கு இடம் இல்லை. ஆனால் ஒருவன் ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டால் அவன் மாம்ச சிந்தைக்கு இடம் கொடாதிருப்பான். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. எனவே நீங்கள் அக்கிரம சிந்தை உள்ளவர்களா என்று உங்களை நீங்களே ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்கள். இருதயங்களை ஆராய்ந்து அறிகிறவர் மனிதர்களுடைய சிந்தையில் உள்ளதை அறிந்திருக்கின்றார். ஜெபம் செய்வோம். என் தேவனாகிய கர்த்தாவே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று என்னை பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் 139ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் தொடக்கம் 24ஆம் வசனம் வரை.